சமுதாயம் என்பது ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் எங்களுடைய மாவட்டத்தில் பிரகாசித்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அந்த வழியில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் பழனியாண்டி அவர்களும் இன்றைக்கு அதையும் இன்னைக்கு சிறப்பாக அதை செய்து கொண்டிருக்கிறார் தொடர்ந்து இந்த ஸ்ரீரங்கம் தொகுதி சாதாரண தொகுதி இல்லை ஆனால் அதில் ஒரு வேட்பாளராக நின்று வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த முகத்திற்கும் அவருடைய திட்டத்திற்கும் கிடைத்திருக்கின்ற அந்த ஒரு வெற்றியாகத்தான் அதை நாங்கள் பார்க்கின்றோம் ஒரு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஒரு இயக்கம் ஏன்னா என்னை விட அண்ணன் கொஞ்சம் மூத்தவர் தான் ஆனா அவர் காலத்துல நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருந்தேன்னா ஏன்னா ஸ்கூலை என்ன முடிக்கல ஒழுங்கான இருந்திருந்தேன்னா அவர் கொண்டு பேர் காலேஜில் சேர்க்குற அளவுக்கு ஒரு பட்டப்படிப்பு வாங்கிற அளவுக்கு அதை நான் செஞ்சிருப்பேன் பட் இருந்தாலும் தொகுதி இந்த கல்லூரியில் ஒவ்வொரு குடும்பம் என்கின்ற பாடத்தை படித்ததன் காரணமாகத்தான் எம்எல்ஏ அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்றிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளுகின்ற அளவிற்கு இங்கே உரையாற்றிய எங்களுடைய மாவட்ட கழக செயலர் அண்ணன் வைரமணி அண்ணன் சொன்னது போல திருச்சி மாவட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொல்கிறோம் ஒன்பதுக்கு ஒன்பதும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை நம்முடைய தலைவருக்கு முன்பாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் இது வெறும் இருமாப்புக்காக இல்ல இந்த தமிழகத்தை காக்கக்கூடிய இரும்பு மனிதரே தலைவரே அது நீங்கள் தான் என்பது ஒட்டுமொத்த தமிழினமும் இன்றைக்கு நினைக்கக்கூடிய அளவிற்கு நாம் செயலாற்றி கொண்டிருக்கின்றோம் பேரரசர் பெருமிடுக்கு முத்திரையார் ஏறதாலும் பன்னிரெண்டுக்கும் மேற்பட்டிருக்கின்ற போர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் அவருக்கு பல பட்ட உண்டு அதில் ஒன்று தஞ்சை கோன் என்கின்ற பட்டப்பெயர் தஞ்சை என்றால் இந்த தஞ்சை நமக்கு தண்ணீர்களால் முத்தமன்கிற கலைஞரை தந்த அந்த தஞ்சை எந்த அந்த தலைவர் நமக்கு தந்த தவ புதல்வர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தஞ்சை திருச்சியில் மட்டும் வெற்றி அல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உலக அரங்கில் வெற்றி பெறுகிறது நம்முடைய தமிழ்நாடு என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கின்ற தலைவர் அவர்களே அது நீங்கள் தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வியூகம் என்கின்ற வில்லாக நீங்கள் இருங்கள் பாய்கின்ற அம்பாக எங்களுடைய இளைஞணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார் என்று சொல்லி இங்கே நம்முடைய மணமக்கள் படித்தவர்கள் ஆக உங்களுக்கு நாங்கள் புதுசாக அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் இல்லாத ஒரு வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு நம்முடைய தலைவர் இருக்கிறார் இல்லற வாழ்வில் மகிழ்ச்சியோடு நீங்கள் ஒளியேற்றுங்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த அறிவுரை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்